வார்த்தைக்கு செல்லலாம், திருப்பிக் கொள்வோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 24வது வசனம். மார்க்கு 11வது அதிகாரம் 24வது வசனம். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். பாருங்க, இங்க Jesus மலைகளை பெயர்க்கிற விசுவாசத்தை பற்றி பேசிவிட்டு ஜெபத்தை குறித்து ஒரு அற்புதமான காரியத்தை சொல்லுகிறார். நேற்று கூட இதை குறித்து நம்ம சில காரியங்களை பார்த்தோம். ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். நேற்று என்ன கவனித்தோம்? Jesus வை மட்டும் விசுவாசிங்க, அது போதும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த விசுவாசம் நம்முடைய ஜெபத்திற்கு மிக மிக உறுதியாக இருக்கிறது. இரண்டால் இதே மார்க் 11:22 இயேசு சொல்கிறார், இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். அந்த விசுவாசம் நம்முடைய ஜெபத்திற்கு மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஏன்? விசுவாசம் காரியங்கள் நடந்து முடிந்து விட்டதாக பார்க்கிறது. அதுதான் இங்கே வாசிக்கிறோம். ஜெபம் பண்ணும்போது ஏதோ ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ண போறீங்க, ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள்னு சொல்லலை, எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். அப்போ நாம் கேட்டுக்கொள்வதை பெற்றுக்கொள்வோம் என்று என்ன செய்ய வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். சில மொழிபெயர்ப்பு பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள். ஏன்னா ஏற்கனவே அதற்கு தேவையான எல்லாவற்றையும் தேவன் செய்து விட்டார். ஆகவே பெற்றுக்கொண்டோம்னு விசுவாசிங்க, அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன தேவைனாலும் சரி, அதை இனிமேல் தேவன் பண்ண போகிறதில்லை. ஏற்கனவே அநேக காரியங்களை நமக்காக செய்து முடித்திருக்கிறார். இது குறித்து சொல்லும்போது ஒரு பெரிய பிரசங்கியார் ஒரு பெண்ணை குறித்து சொல்கிறார் பாருங்க. ஒரு பெண், கண் பார்வை தெரியாத ஒரு பெண் பாருங்க. அவள் ஒரு மிகப்பெரிய ஒரு சுவிசேஷகர் இடத்துல ஜெபிக்கும்படியாய் வந்தாராம். அப்போ அந்த பெண்ணிற்காக அவர் ஜெபம் பண்ணும்போது அந்த பெண்ணிடத்துல கேட்டாராம், நீங்கள் என்ன பார்க்குறீங்க இப்போ அப்படின்னு கேட்டாராம். என்ன பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டாராம். கேட்ட உடனே அந்த பெண் டக்குன்னு கண்ணை திறந்தாங்களாம். உடனே அந்த சுவிசேஷகர் சொன்னாராம், முதல்ல உங்கள் கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்டாராம், நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டாராம்.
அந்த அம்மா மறுபடியும் உடனே கண்ணை திறந்துச்சான். கண்ணை மூடிட்டு இருந்தது கண்ணை திறந்துச்சான். மறுபடியும் அந்த அம்மா சொன்னிச்சான், உங்களை நான் கண்ணை திறக்க சொல்லலை, நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு மறுபடியும் சொன்னாராம் அந்த சுவிசேஷகர். அந்த அம்மா மறுபடியும் கண்ணை திறந்துச்சான். அந்த அம்மாவுக்கு என்ன இவர் என்ன சொல்ல வர்றாருன்னு புரியல பாருங்க. மறுபடியும் சொன்னாராம், கண்ணை மூடுங்கம்மா, நீங்கள் கண்ணை திறக்க வேணாம், நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியலையா, நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் தான் அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுதான், இவர் வந்து இந்த கண்ணை திறந்து தெரியுதான்னு பார்க்க சொல்லலை, நான் சுகமாயிருவேன் அப்படின்றத நீங்கள் பார்க்குறீங்களா, உள்ளே நம்புறீங்களா, விசுவாசிக்கிறீங்களா அப்படின்றத கேட்க வர்றாரு அப்படின்றத அந்த அம்மா புரிஞ்சுக்கிச்சான் பாருங்க. அவங்க கண்ணை திறக்கிறதுக்காக என்ன செய்யலை சொல்ல, அவங்க கண்ணை மூடுங்க, நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்றத சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப அழுத்தமாக சொன்னோன்னு அந்த அம்மாவுக்கு இன்னும் திரும்ப திரும்ப இப்படியே சொல்லிட்டு இருக்கிறார் இவர் அப்படின்னு அந்த சுவிசேஷகர் இப்படி திரும்ப திரும்ப இதே சொல்லிட்டு இருக்காரு. நான் கண்ணத்தை பாருங்கன்னு என்ன பார்க்குறீங்கன்னு கேட்குறாரு, கண்ணை திறந்தா கண்ணை மூடுங்கன்றாரு, மறுபடியும் என்ன பார்க்குறீங்கன்னு கேட்குறாரு, என்னதான் சொல்ல வர்றாரு இவர் அப்படின்னு கடைசியில் புரிஞ்சுக்கிச்சான். அந்த பெண் தனக்குள்ளே என்ன பார்க்குறாரு, தன்னை குறித்து தான் பார்வை அடைவேன் அப்படின்னு நம்புகிறாங்களா, அதை பார்க்க முடியுதா அவங்களால உள்ளத்தில்? எளிமையாக சொல்லலாம், இந்த பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு உங்கள் உள்ளத்தில் நீங்கள் முதல்ல உங்களால் பார்க்க முடியுதா? ஏன்னா பல வருஷமாக கண் தெரியாமல் இருந்துச்சு பாருங்க அந்த அம்மா. இப்போ கண் பார்வை அடையணும், அதனால் இப்போ நான் கண் பார்வை அடைஞ்சிருவேன்னு இந்த அம்மாவால் நம்ப முடியுதா, விசுவாசிக்க முடியுதா அப்படின்னு இவர் டெஸ்ட் பண்ணுறாரு பாருங்கள். அந்த அம்மா தன்னை கண் பார்வை உள்ளவராக பார்க்க ஆரம்பிச்சது உள்ளத்தில். இன்னும் வெளியில் இருக்கிற கண்ணு நல்லா தெரியலை, ஆனால் உள்ளத்தில் நான் பார்வையை பெற்றுக்கொண்டேன், உலகத்தை நான் பார்ப்பேன், இங்கே இருக்கிற எல்லா காரியங்களையும் என் கண்களால், என் மாம்ச கண்களால் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி உள்ளத்தில் முதல்ல விசுவாசிக்க ஆரம்பிக்கிறது. விசுவாச கண்கள் முதலாவது திறக்கிறது. விசுவாச கண்கள்லாம் என்ன? உள்ளத்தில் ஒரு காரியம் நடந்து விட்டதாக நம்புவது. இதை நான் பெற்றுக்கொள்வேன் தேவனிடத்திலிருந்து, நான் அவரை விசுவாசிக்கிறேன், அவரால் அதை செய்ய முடியும் அப்படின்னு உள்ளம் அதை ஆழமாய் பார்க்க வேண்டும். பாருங்க, இப்படி பார்க்க ஆரம்பித்த மட்டத்தில் அந்த பெண் சொன்னாலாம், நான் இப்பொழுது பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னாலாம். பாருங்க, இப்போ நீ மெதுவாக கண்ணை தர அப்படின்னு சொன்னாராம். அந்த அம்மாவுடைய பார்வை திரும்ப வந்தது. அற்புத சுகத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஒரு நல்ல பூரணமான விதத்தில் எல்லாத்தையும், அது வரைக்கும் பார்வை இல்லாத அந்த பெண் பார்வை அடைந்தார்கள். இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியத்துக்காக, ஒரு வியாதிக்காகவோ ஒரு பிரச்சனைக்காகவோ ஜெபிக்கும்போது நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
உண்மையிலேயே அதை அந்த பிரச்சனைகள் தீர்ந்ததாக பார்க்குறீங்களா? இல்லை என்ன பண்ணே தெரிலங்க அப்படின்னு உங்கள் பிரச்சனையே பார்த்துட்டு இருக்கிறீங்களா? நிறைய நேரத்தில் என்ன பிரச்சனைனா, நம்ம டக்கு டக்குன்னு இந்த கண்ணை திறந்து திறந்து பிரச்சனை எவ்வளோ பெருசாக இருக்குதுங்க அப்படின்னு இந்த கண்ணை திறந்து பார்த்துனே இருக்கிறோம். இந்த கண்ணில் பார்க்குறதா நமக்கு ரொம்ப பெருசாக தெரியுது, ஒன்றும் மாறலை, ஒன்றும் தீர்ந்த மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி இதையே பார்த்துட்டு இருக்கிறோம். வியாதிக்காக ஜெபம் பண்ணும்போது இந்த வியாதி தீரவே தீராதாங்க, டாக்டர் சொல்லிட்டாரு, 6 மாதம் டைம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறத நம்பிட்டு நிறைய பேர் 6 மாதம் கழித்து நமக்கு சவப்பெட்டி வாங்குவாங்க, உள்ளே தூக்கி வச்சுருவாங்க இப்படின்னு சிலர் கற்பனை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க பார்வை எப்படி இருக்குது பாருங்கள், தப்பாக இருக்குது. டாக்டர் சொன்ன வார்த்தையின் அடிப்படையில் 6 மாதம் முடிஞ்சுது, அதுக்கப்புறம் அடுத்த அடக்க ஆராதனை அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நான் சொல்கிறேன், தேவன் நம்மை பிழைக்க வைக்கிறவர். வியாதியில் இருந்தால் நான் Jesus வின் தழும்புகளால் சுகமானேன் அப்படின்னு பார்க்க முடியுதா அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் உங்களை எப்படி பார்க்குறீங்க? இல்லை ஒரு பண விஷயத்தில், இல்லை ஏதோ ஒரு வாழ்க்கையின் காரியங்களில் ஒரு திருப்பு முனைக்காக நீங்கள் காத்துட்ருக்குறீங்க. என் வாழ்க்கையை அப்படியே ஒரு டேர்ன் அரவுண்ட் பண்ண மாதிரி திருப்பு முனை அமையணுங்க, ஏதாவது ஒன்று நடக்கணும், இதுக்கு நடந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கும்போது இது திரும்பவே முடியாது போல இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இல்லை இதில் ஒரு திருப்பு முனையா, இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றுன்னு கர்த்தர் சொல்கிறார், அந்த மாதிரி ஒரு காரியத்தை அவர் செய்வார்னு பார்க்குறீங்களா? இல்லை இது எங்கே தேரப்போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறீங்களா? நீங்கள் என்ன பார்க்குறீங்க? ஏன்னா உலகத்தில் நீங்கள் அந்த மாதிரி ஒரு பண கஷ்டத்தில், ஒரு சிக்கலில், ஒரு நெருக்கடியில் போயிட்டு இருக்கும்போது மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் தான் வெளில வர்றதுக்கு ஈஸியாக, ரொம்ப கஷ்டம் இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் மத்தியில் நீங்கள் என்ன பார்க்குறீங்க? உண்மையிலேயே உங்களுடைய பார்வை, கண்டிப்பாக நான் அதுலேருந்து வெளில வருவேன், நான் முன்னேறுவேன், ஜெயிப்பேன், இந்த பிரச்சனையை தாண்டுவேன், என் தேவைகள் சந்திக்கப்படும், இந்த பண கஷ்டத்தை மேற்கொள்வேன், இந்த கடன் பிரச்சனையை நான் மேற்கொள்வேன், எல்லா கடனையும் அடைப்பேன். அவர் கர்த்தர் என்று சொல்லியிருக்கிறாரு, நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாயின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த வார்த்தை என் வாழ்க்கையில் நிறைவேறும். நான் கடன் கொடுக்குறவனா என்னை பார்க்குறேன்னு உங்களை பார்க்குறீங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க, கடன் கொடுக்குறவங்களா மாறிடுவீங்க. ஏனென்றால் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஏன் இதை இப்படி சொல்கிறேன்? ஏனென்றால் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு இந்த வசனம் சொல்லலை. நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எதை விசுவாசிக்கிறீங்க? ஒரு விஷயத்தை குறித்து போய் ஜெபம் பண்ண போறீங்க, அதில் எதை குறித்து நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள்? இதை பெற்றுக்கொள்வோம்னு எதை பற்றி நீங்கள் விசுவாசிக்கிறீங்களோ அதை தான் நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். வாயை திறந்து கேட்டுக்கொள்வதை பெற்றுக்கொள்வீங்கன்னு சொல்லலை.
பாருங்க, கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஜெபம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் ஜெபத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னதுன்னா விசுவாசம். விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் எதை கேட்டுக்கொள்வீர்களோ அதைத்தான் என்ன செய்வீர்கள்? பெற்றுக்கொள்வீர்கள். நிறைய பேர் நிறைய ஜெபம் பண்ணுறாங்க, ஆனால் விசுவாசம் இல்லாமல் ஜெபம் பண்ணுகிறார்கள். நிறைய பேர் ஜெபம் பண்ணுறதில்ல. யாக்கோபு அதை எழுதுறாரு, நீங்கள் ஜெபிக்காததுனால பெற்றுக்கொள்ளலை அப்படின்றாரு. சரி, நிறைய பேர் எல்லாம் நான் ஜெபம் பண்ணுறேங்க அப்படின்ட்டு, ஆமாங்க நிறைய ஜெபம் பண்ணுறேன், எல்லா ஜெபமும் உபவாச ஜெபம் பண்ணுறேன், நான் ஏன் முழு இரவு ஜெபம் பண்ணுறேன், எல்லா ஜெபத்துக்கும் சர்ச்சுக்கும் போயிடுறேன், இன்னும் கிடைக்கிற மாதிரி தெரிலையே அப்படின்னா நான் சொல்கிறேன், உங்கள் பார்வையை மாற்றுங்க. இந்த கண்ணை வச்சே பார்த்துட்டு இருக்காதீங்க. விசுவாச கண்களால் பாருங்கள், உங்கள் பிரச்சனை தீர்ந்ததாக காணுங்கள். உங்கள் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளி வருவதற்கு தேவன் 1000 வழிகளை வைத்திருக்கிறார். ஒரு புதிய வழியை திறப்பார். அப்படிலாம் நீங்கள் பார்க்குறீங்களா? அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வருவது நிச்சயம். இந்த வசனத்தில் நீங்கள் எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ, நீங்கள் ஜெபிக்கும் போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த வார்த்தையில் உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு தேவையும் உள்ளடங்கி இருக்கிறது. இந்த குடும்பத்தில் இருக்கிற சமாதான தேவையாக இருக்கலாம், குடும்ப உறவுகள் ஒன்றாக இணையிற தேவையாக இருக்கலாம், ஒரு புதிய உறவுகளை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம், உங்களுடைய திருமண தேவையாக இருக்கலாம், உங்களுடைய பொருளாதார தேவையாக இருக்கலாம், ஒருவேளை இல்லைன்னா உங்களுக்கு ஒரு சுகம் தேவையாக இருக்கலாம், இல்லை ஒரு புதிய வாய்ப்பை தேவன் உங்களுக்கு உண்டு பண்ண வேண்டிய தேவையாக இருக்கலாம், ஒரு புதிய தொழிலை ஒரு பிஸ்னஸை ஆரம்பிக்க வேண்டிய ஒரு தேவையாக இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல வேலை எனக்கு கிடைக்கணும் அப்படின்ற ரீதியில் தேவையாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய ஒரு ஊழியத்தை குறித்து மினிஸ்ட்ரியை குறித்து ஏதாவது ஒரு தேவையாக இருக்கலாம். எந்த தேவையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோன்ற வார்த்தையில் உங்களுடைய எல்லா தேவைகளும் அதில் உள்ளடங்கி இருக்கிறது. ஆகவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று விசுவாசிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விசுவாசிப்பது தான் முதல்ல வருகிறது. கேட்டதை பெற்றுக்கொள்வது ரெண்டாவது தான் வருது. நம்ம விசுவாசிக்காம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு பார்க்குறோம். இது எப்படி இருக்குதுன்னா, காசே இல்லாமல் கடையில் போய் எல்லாம் வாங்குற மாதிரி இருக்குது. அப்படிலாம் வாங்க முடியாது பாருங்க. ஒருவேளை நீங்கள் தெரிஞ்ச கடையில் போய் வாங்கினா கூட அப்புறம் காசு கொடுத்தாகணும். காசு கொடுக்கலாம் கொடுக்க மாட்டாங்க. இப்போ இல்லைன்னா அப்புறமாச்சும் காசு கொடுக்கணும். அதே போல் தேவனுடைய ராஜ்யத்தில் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். எதையாவது ஜெயிக்கணுமா? உங்கள் விசுவாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதான் மத்தேயு 8வது அதிகாரத்தில் ஒரு 100க்கு அதிபதியை குறித்து வாசிக்கிறோம் இல்லையா? அவன் இந்த விசுவாசத்தை நன்றாய் புரிந்தவனாய் இயேசுவினிடத்தில் வருகிறான். வந்து, நீர் ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன், என் வீட்டுக்கெல்லாம் நீங்கள் வரவேணாம், ஒரு வார்த்தை சொல்லுங்கள், என் வீட்டில் இருக்கிற வியாதிப்பட்ட வேலைக்காரன் சொஸ்தமாவான் அப்படின்னு விசுவாசத்தோடு பேசுகிறான் பாருங்க. இயேசு நான் வீட்டுக்கு வர்றேன்றாரு. இவன் சொல்கிறான், நீங்கள் வீட்டுக்கெல்லாம் வர வேணாம், எனக்கே இந்த காரியம் தெரியும், ஏன்னா நானே ஒரு 100 பேருக்கு அதிபதியாக இருக்கிறேன், நான் ஒருத்தனை போனால் போகிறான், ஒருத்தன் வான்னா வர்றான், இதை செய்யினா செய்கிறான், அப்போ அந்த வார்த்தையின் அதிகாரம் எனக்கு தெரியும், அது எப்படி வேலை செய்யுதுன்னு எனக்கு புரியுது, நீங்கள் சொன்னால் சொன்னபடி நடக்குது, நீங்கள் இங்கேருந்தே சொல்லுங்கள், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் அப்படின்னு விசுவாசிக்கிறான் பாருங்க. அந்த விசுவாசத்தை தான் இவன் பேசுகிறான். பவுல தான் எழுதுறார், நான் விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம எதை விசுவாசிக்கிறோமோ அதை தான் பேசுவோம். நிறைய பேர் ஜெபம் பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு ஜெபம் பண்ணியிருக்கிறேன் நடக்கான்னு பார்ப்போம் அப்படின்னுவாங்க. பாருங்க, அங்கேயே அவங்க விசுவாசமே இல்லைன்றது பேச்சிலே வெளிப்பட்டுரும். ஜெபம் பண்ணியிருக்கிறேன் பார்ப்போம் அப்படின்னுவாங்க இல்லையா? பார்ப்போம்னாலே பார்க்கலன்னு அர்த்தம். நடக்கான்னு பார்ப்போம் அப்படின்றாங்கல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ள இன்னும் பார்க்கல, பெற்றுக்கொண்டதாய் பார்க்கவில்லை அப்படின்னு அர்த்தம். அதிலே தெரிஞ்சிடும் ஏன் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி கிடைக்கல அப்படின்றது இதிலே தெரிஞ்சிடும் பாருங்க. நிறைய பேருக்கு தான் பிரச்சனை. டெய்லி ஜெபம் பண்ணுறங்க கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஏன் கிடைக்கலன்னா ஜெபம் பண்ணுறீங்க, ஆனால் நடந்தால் பார்ப்போன்னு உள்ள விசுவாச கண்களால் பார்க்கறத கோட்டை விட்டுறீங்க. ஏனென்றால் கேட்டுக்கொள்வதெல்லாம் கிடைக்காது, விசுவாசிப்பது கிடைக்கும். Jesus வா அந்த 100க்கு அதிபதி இடத்துல சொல்லுகிறார், உன் விசுவாசித்தன்படி உனக்கு ஆக கடவுது, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது அப்படின்றாரு. இவன் என்ன விசுவாசிச்சான்? நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரன் சொஸ்தமாவன், வீட்டுக்கெல்லாம் வரவானான் அப்படின்னு சொல்றான் இல்லையா? இயேசு சொல்றார், நீ விசுவாசித்தபடி உனக்கு ஆக கடவுதுன்றாரு. இவனுடைய விசுவாசம் எப்படி இருக்குது? இவர் இங்கேருந்தே சொன்னா போதும் அப்படின்னு இருக்குது இல்லையா? அதுலேயே அவன் சுகமானதை பார்த்துட்டான், உள்ள பார்த்துட்டான். அதான் விசுவாசம். அதே மாதிரி இயேசு சொல்றாரு, நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுதுன்னு சொல்றாரு. இவன் இயேசு இங்க சொன்ன அந்த நிமிஷத்துல வேலைக்காரன் சுகமாயிடுறான். அப்ப நான் சொல்றேன், நீங்கள் உண்மையிலே விசுவாசிப்பீர்கள் என்றால் அந்த சனப்பொழுதிலே சுகம் உண்டாகுது, பலன் உண்டாகுது, உங்கள் பிரச்சனை தீர்கிறது. இந்த கண்ணில் ஒரு உடனே பார்க்குற மாதிரி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் பிரச்சனை அங்கே தீர்ந்துருச்சு. இப்போ அங்கே போய் நேரில் போய் அப்புறம் பார்க்குறான், வேலைக்காரங்க வர்றான், வேலைக்காரன் சொஸ்தமாயிட்டான்றாங்க. இவன் நேரில் போய் பார்க்குறான், அவன் சுகமாக உட்காந்துருக்கிறான். அப்போ இந்த கண்ணால் பார்க்குறது லேட்டாக தான் நடக்குது. அதுக்கு முன்னாடி உள்ள விசுவாச கண்களை பார்த்துட்டிங்கன்னா பிரச்சனை ஆல்ரெடி தீர்ந்தது. அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்துக்கோங்க. நீங்கள் வேலைக்கு போக போகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு சவால்களை சந்திக்க போகிறீங்க, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் விசுவாச கண்களில் பார்க்கும்போது, அதை நம்பும்போது, விசுவாசிக்கும் போது அங்கே காரியங்கள் சுமூகமாக மாறிவிடுகிறது. உங்கள் தேவைகள் சந்திக்கப்பட்டு விடுகிறது. இப்படிலாம் நம்புறீங்களா? நான் ரொம்ப நம்புகிறேன். ஊழியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு, சபை ஆரம்பிக்கிறதுக்கு ஊருக்கு போக போகிறேன். பல்வேறு தேவைகள் இருக்கிறது, சவால்கள் இருக்கிறது.
கர்த்தர் எனக்கு சொல்லியிருக்கிறாரு, நான் கிளம்புறேன், அவர் எனக்கு யெகோவா ஈரேவா இருக்கிறார், என் தேவைகளை எல்லாம் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். நான் போகிறதுக்கு முன்னாடி தேவைங்க எல்லாம் சந்திக்கப்பட்டு ரெடியாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் வாங்கணுமோ அதற்கு தேவையான பணம்லாம் என் அக்கௌண்ட்டில் விழும் நம்புகிறேன் நான். அதுதான் விசுவாச பார்வை. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்க, பணம் வருமா வராதான்னு தெரில, எதெல்லாம் வாங்க முடியுமான்னு தெரில அப்படின்ற எண்ணம் இல்லை பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக வாங்குவேன், கர்த்தர் எனக்கு அதை வாக்கு பண்ணியிருக்கிறார். சூழ்நிலை வேற மாதிரி இருக்கலாம், மோசமாக இருக்கலாம், ஆனால் கர்த்தர் என் கூட இருக்கிறாரு. அவர் என் தேவையை சந்திக்கிற யெகோவா ஈரேவா இருக்கிறார். தேவைகள் ஏற்படுவதற்கு முன்பதாகவே தேவைகள் என்ன செய்கிறாரா, ஆயத்தம் பண்ணுகிறார். அப்போ நீங்கள் ஜெபம் பண்ணும்போது நீங்கள் மெய்யாகவே எதை உண்மையாக விசுவாசிக்கிறீர்களோ அதை நீங்கள் உங்கள் உள்ளான மனிதனில் உங்கள் மனக்கண்களில் பார்க்குறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் மனக்கண்ணில் பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் அதை நிச்சயமாய் பெற்றுக்கொள்வீர்கள். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், நான் ஜெபம் பண்ணும்போது சில நேரத்தில் என்னால் அப்படி பார்க்க முடியலைங்க, என்னால் அப்படி பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறத நான் கேட்டிருக்கிறேன். அந்த சத்தியத்தெல்லாம் சிலர்கிட்ட சொல்லும்போது. அப்போ நான் சொல்கிறேன், உங்களால் அப்படி பார்க்க முடியலன்னா முதல்ல ஜெபம் பண்ணாதீங்க. ஜெபம் பண்ணிட்டேன், என் கடமை முடிஞ்சதுங்க, கர்த்தர் பார்த்துக்கிட்டு ஏதாவது செஞ்சிருவார் அப்படி நினைக்காதீங்க. முதல்ல விசுவாசம் வேணும். ஏனென்றால் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அப்ப எப்படி விசுவாசம் வரும்? விசுவாசம் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறதுனால் வரும். அப்போ நீங்கள் மற்ற சூழ்நிலையை பார்த்துருக்கீங்க, நிறைய மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நிறைய கேட்டிருக்கிறீங்க, அதனால ஒரு தவறான விசுவாசம் வந்துருச்சு. இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு பயம், ஒரு கவலை, ஒரு தயக்கம், ஒரு அவிசுவாசம் வந்துருச்சு இல்லையா? நான் சொல்கிறேன், இப்போ கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள். அப்போ என்ன வந்துடும்? விசுவாசம் வந்துவிடும். நீங்கள் அதை பார்க்க ஆரம்பிப்பீர்கள். அதுக்கப்புறமே ஜெபம் பண்ணுங்க. அப்படி அந்த விசுவாசம் உள்ளவர்களாய் போய் ஜெபத்தில் என்ன செய்யுங்க? ஜெபம் பண்ணுங்க. உங்களை சுகமாக்கப்பட்டவர்களாக பாருங்க, உங்கள் பிரச்சனை தீர்ந்ததாக பாருங்க, உங்கள் திருமண காரியங்கள் எல்லாம் வாய்க்கப்பட்டதாக பாருங்க, உங்களுடைய பண தேவைகளெல்லாம் சந்திக்கப்பட்டதாக பாருங்க, ஊழியத்தை எல்லாம் ஆரம்பித்து நல்லா பண்ணிட்டு இருக்கிறதா பாருங்க, அதற்கான வழிவாசலை தேவன் திறந்து விட்டதா பாருங்கள். உங்கள் வாழ்க்கை நோக்கத்திற்கான காரியங்களை எல்லாம் தேவன் கைக்கூடி வர பண்ணுகிறதாக பாருங்கள். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் நல்ல ஒரு சமாதானமும் சந்தோஷமும் நிறைந்து சந்தோஷமாக நீங்கள் வாழ்கிறதா பாருங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைலாம் தீர்ந்து எல்லாரும் சந்தோஷமாக ஒன்றா வாழ்கிறதா பாருங்க. உங்கள் பிள்ளைகளுடைய நல்ல எதிர்காலத்தை பாருங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், நிச்சயமாக நீங்கள் விசுவாசத்தோடு பார்த்ததை நீங்கள் அடைவீர்கள். நீங்கள் நல்ல ஒரு பெரிய வீட்டில் சந்தோஷமாக வாழ்கிறத பாருங்கள். நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு நிலையை அடையணும்னு விரும்புகிறீங்களோ அதை பாருங்கள். நான் அப்படி தான் பார்த்துட்டு இருக்கிறேன் பாருங்கள். நான் சில காரியங்களை வாங்கணும்னு விரும்புகிறேன், அதை பார்க்குறேன். சில காரியங்களை செய்யணும்னு விரும்புகிறேன், அதையெல்லாம் இப்பொழுதே காண்கிறேன். இதெல்லாம் பண்ண போகிறேன், இவ்வளோ பெரிய விஷயங்களை பண்ண போகிறேன் அப்படின்னு என்ன செய்கிறேன், பார்க்குறேன். அப்படி நீங்கள் பார்க்க பார்க்க என்ன உண்டாகிறது? நீங்கள் விசுவாசித்து விசுவாசித்து, எப்படி விசுவாசிக்கிறது? இதை தேவனுடைய வார்த்தையை கேட்டுகிட்டே இருக்கணும். அதனால் விசுவாசம் உண்டாகிறது. விசுவாச கண்களால் நீங்கள் உள்ளத்தில் எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. இப்போ போய் இந்த விசுவாசத்தோடு என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கும் போது நீங்கள் எவைகளை அந்த ஜெபத்தில் கேட்டுக்கொள்கிறீர்களோ அவைகளை நிச்சயம் பெற்றுக்கொள்வீர்கள். சந்தேகமே வேணாம், நிச்சயமாக பெற்றுக்கொள்வீங்க. ஏன்னா அவர் தான் சொல்லியிருக்கிறார், நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். சொன்னது யாரு? இயேசு. கண்டிப்பாக நடக்கும். ஆகவே என்ன செய்யணும்? அதான் ஜெபத்தை குறித்து நன்றாய் அறிந்த பெரிய பிரசங்கியாளர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஜெபம் பண்ணுவதற்கு முன்பதாக ஜெபத்திற்கு ப்ரிப்பரேஷன், ஆயத்தம் ரொம்ப முக்கியம். சும்மா அப்படியே போயிட்டு முட்டியை போட்டு அழுதுட்டா அது ஜெபம் அப்படின்னு நினச்சிட முடியாது. பாருங்கள், நம்ம என்ன கேட்க போகிறோம், யார் இடத்துல போய் கேட்க போகிறோம், அவர் எப்பேற்பட்டவர், அவர் எவ்வளவு நல்லவர், உண்மை உள்ளவர், இரக்கம் உள்ளவர், தயவு உள்ளவர். நான் கேட்டால் இதை கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுப்பாரு. என் தகப்பனாக இருக்கிறார், என்னை மீட்கும்படி தன்னுடைய ஜீவனையே கொடுத்திருக்கிறார். தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் அவரே ஒப்பு கொடுத்தவர், அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? இப்படின்னு தேவனை குறித்த ஒரு நல்ல பார்வை இருக்கணும். என்னத்தை நீங்கள் கேட்க போறீங்கன்னு ஒரு தெளிவு இருக்கணும். நீங்கள் கேட்டதை பெற்றுக்கொள்வீங்கன்ற விசுவாசம் இருக்கணும். அந்த விசுவாச பார்வை இருக்கணும். பாருங்க, அப்படி போய் நீங்கள் கேட்கும்போது கேட்டதை நிச்சயமாய் பெற்றுக்கொள்வீர்கள். இயேசு எப்பொழுதும் அப்படிதான் ஜெபித்தார். நான் ஜெபிக்கிற பொழுதெல்லாம் என் ஜெபத்தை நீர் கேட்கிறீர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்களா? நீங்கள் கேட்குறதெல்லாம் அவர் கொடுக்க முடியும்னு நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? அந்த விசுவாசத்தினால் நீங்கள் கேட்டதை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எதற்காக ஜெபிக்கிறீர்களோ அதை நீங்கள் பெற்றுக்கொள்வதில்லை. நீங்கள் ஜெபிக்கும்போது எதை விசுவாசிக்கிறீங்களோ, எதை பெற்றுக்கொள்ளோன்னு விசுவாசிக்கிறீங்களோ அதை தான் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. எதை உங்கள் உள்ளான மனக்கண்களை பார்க்குறீங்களோ அதை தான் நிச்சயமாய் பெற்றுக்கொள்வீர்கள். இரண்டால் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசிக்கிற உங்களுக்கும் எல்லாம் கூடும். எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். தேவன் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க ரொம்ப ஆர்வம் உள்ளவராக இருக்கிறார். ரொம்ப அவருக்கு விருப்பமாக இருக்குது. ஆகவே என்ன செய்யுங்க, முதல்ல தேவனுடைய வார்த்தையை கேளுங்க, விசுவாசத்தை வளர்த்து கொள்ளுங்கள். தைரியம் போய் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. நான் கேட்க போகிறேன், இதை பெற்றுக்கொள்ளணும்னு விசுவாசிக்கிறேன், நிச்சயமாய் வந்து என் வாழ்க்கையிலே பலிக்கும், இந்த மாம்ச கண்களாலும் நான் காண்பேன் அப்படின்னு என்ன செய்யுங்க, விசுவாசிங்க. நிச்சயமாய் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நாம் ஜெபிக்கலாம்.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எங்கள் நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் ஆண்டவராகிய Jesus வின் நாமத்தினால் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். நீ தந்த அற்புதமான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வோமோ அதை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசித்தால் அவைகள் எங்களுக்கு உண்டாகும் என்று நீர் சொல்லியிருக்கிறீர். அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் விசுவாசத்தோடு உம்மிடத்திலிருந்து கேட்டு தங்கள் வாழ்க்கையின் எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளட்டும். ஏனென்றால் நீர் அதற்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறீர் கர்த்தாவே. நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த சத்தியத்தில் உறுதியாக இருக்க உதவி செய்வீராக. எல்லாவற்றையும் விசுவாச கண்களால் காண உதவி செய்வீராக. பரிசுத்த ஆவியானவர் தாமே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடினாலே இவர்கள் பேசட்டும், காணட்டும், விசுவாசிக்கிறபடினாலே ஜெபிக்கட்டும், விசுவாசித்து விசுவாசித்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளட்டும் கர்த்தாவே. அப்படிப்பட்ட விசுவாச வீரர்களாய் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. அப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். Jesus வின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காலையில் கடவுளோடு என்கிற இந்த ஜெபம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் காலை 5:30 மணி முதல் 6 மணி வரை கூகுள் மீட் இணையதளத்தில் நடைபெறுகிறது. இதில் நீங்களும் நேரடியாக கலந்து கொள்ள விரும்பினால் 9487660939 என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு அதற்கு தேவையான லிங்க் மற்றும் விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.